உள்நாட்டு வெளிநாட்டு திறமையான தொழிலாளர்களின் அதிக தேவைக்கு நீங்கள் தயாராக இல்லையா? முறையான தொழில்முறை வழிகாட்டுதலுடன் 2 தசாப்தங்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் தொழில்துறையின் ஜாம்பவான்களுடன் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். ஜெயசூரிய கனரக இயந்திரங்கள் மற்றும் கைத்தொழில் பயிற்சி நிறுவனம் கலகெதர, ஜேசிபி எக்ஸ்கவேட்டர், ஃபோக்லிஃப்ட் மற்றும் ஆட்டோமொபைல் மெக்கானிக் குறுகிய கால மற்றும் நீண்ட கால பாடநெறிக்கு உங்கள் தேவைக்கேற்ப குறைந்த மற்றும் நியாயமான கட்டணத்தில் ஆட்சேர்ப்பு இப்பொழுது தொடங்கியுள்ளது. அனைத்து பாடநெறிகளுக்கும் இலவச பாதுகாப்பு விடுதி வசதி மற்றும் நம் நாட்டில் அனுபவம் வாய்ந்த பயிற்றுவிப்பாளர்களின் முதிர்ச்சியான சேவை. பயிற்சி முடிவில் தேசிய சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட NVQ மற்றும் NTT சான்றிதழ்களுடன் பெருமை மிக்க திறமையான பணியாளர்களுடன் இணைய இன்றைய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். JMTC Galagedara. WhatsApp இலக்கம் 07114297003. தொலைபேசி இலக்கம் 0770317486, 0812062236.